ஜிஜி ஐயா வணக்கம். பிரதாப் இனிய இரவு வணக்கம் மோகன் ஐயா சொல்றாங்க. ஆஹ் மோகன் ஐயா, அக்ஷயா பிரபு இனிய இரவு வணக்கம். ஜிஜி மோகன். பிரியா பெட்டிக்குள்ள இருந்து எட்டி பாக்குறேன். ஓ அதான் கேட்டேன், பெட்டிக்குள்ள இருந்து எட்டி பாக்குறதா? அதான் என்ன விஷயம், பெட்டிக்குள்ள இருந்து எட்டி பாக்குறீங்களே, ஆஹ் எல்லாரும் இருக்காங்களா போயிட்டாங்களா எப்படின்னா? பிரகு பிரியா உப்புமா. ஓ அதான் மூணு வேளைக்கு உப்புமா உப்புமா கிட்ட போயிட்டீங்களா? அவசரத்துக்கு சட்டுன்னு செய்யறது அந்த உப்புமா தான். நல்லா நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ தட்டி போட்டு சூப்பராக தான் இருக்கும். இது தொண்டையில இறங்காது. ஆனா இன்னொன்னு தெரியுமா, என் புருஷன் உப்புமா பிடிக்குன்னு சொல்லி என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டான். படுபாவி பாவி. கல்யாணம் முடிச்சு ஒரு ஒரு வாரத்துல அவசரத்துக்கு உப்புமா கிண்டி கொடுக்க திங்கவே மாட்டேன்ட்டாரு. ஏ என்னய்யா நீ கல்யாணத்துக்கு முன்னாடி உப்புமா தின்னா? அது உன்னை கவர் பண்றதுக்காக நடிச்சேன், அதுக்காக தெனாம உப்புமா கொண்டு தூக்கி தூர போட்டுட்டு போயிட்டாரு. வாழ்க்கையில முதல்ல அடி முதல்ல அடி முதல்ல நம்பி ஏமாந்துட்டோமேன்னு வருத்தப்பட்டது அந்த உப்புமால தான் தெரியுமா? இப்ப சிரிக்கிறேன், ஆனா அன்னைக்கு எவ்வளவு வருத்தப்பட்டேன். இன்னும் இந்த விசப்பைய என்னென்னலாம் நம்மள ஏமாத்தி இருக்கானோ அப்படின்னு. எனக்கு உப்புமா ரொம்ப பிடிக்குமே, அது காய்கறி கிச்சடி சூப்பரா இருக்கே, இதுக்கு ஒரு சட்னி சட்னி மட்டும் அரைச்சா போதும், அப்படி இருக்கு இப்படி இருக்குங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு வாரத்துல உப்புமா அதே மாதிரி கிண்டி குடிக்க, இதான் ஃபர்ஸ்ட் லாஸ்ட், இனிமே கிண்டாத இது அப்படின்ட்டாரு. பொண்ணுங்க வந்து எப்பவும் வெடிச்சு சிதறிடுவாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாது பிரதாப். ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் தான் கோவத்துல அந்த வெடிச்சு சிதறுவாங்க. ஒரு சிலர் வந்து வைராக்கியம்னு வந்துட்டா மனசுக்குள்ள அப்படியே நெருப்ப சேர்த்து நெருப்ப அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது எரிமலையா உள்ள வெடிக்கிற அளவுக்கு சேர்த்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதை எந்த வழியில அவங்க நிறைவேற்றணுமோ அந்த வழியில நிறைவேற்றிக்கிடுவாங்க, வெடிக்க மாட்டாங்க. பிரதாப் அண்ணா சின்ன வயசுல ஆஹ் ஒரு பொண்ணை அங்க போகாத இங்க போகாத அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத அது போல பல வார்த்தை கேட்டு ஆஹ் வளர்ந்துருக்கோம். என்னது யார் கமாண்ட் பிளாக் மகேஷா? அட போங்க பிரதாப், அட போங்க பிரதாப் மாம்சு, வாங்குற அடி நம்மளால தாங்க முடியல. நீங்க என்ன பொய்யா பேசிக்கிட்டு இருக்கீங்க? லைக் போட்டாச்சு ஜிஜி மகன் கோவில்பட்டியில இருந்து. ஐயா சாப்பிட்டீங்களா ஐயா? சந்தோஷம் ஐயா. ஐயா சாப்பிட்டீங்களா? அக்கா இருங்க வாரேன். ஓகேடா ஓகேடா ஓகேடா. பொண்ணுங்க எல்லாமே வெடிச்சு சித்திரவாங்களா? ஏன் எல்லாரும் வெடி உண்டா? பிரியா பாரு, எல்லாரும் வெடி உண்டா? ஏ வயசு ஃப்ரீயா பேரு வந்து ராகவி. ஆஹ் எனக்காகத்தான் ஆஹ் பெயர் மாற்றி விட்டது. எனக்கு பிரியங்கா பேரை பிடிக்காது.
ஓ, சரி, ஏன் லவ் ஃபெயிலியரா? ஜிஜி அப்பா வணக்கம் வணக்கம். மகேஷ் அண்ணா ஓரமா நிக்காதீங்க, கால் வலிக்க போகுது, நாற்காலி போட்டு உக்காருங்க. இப்படித்தான். ஆமா ஓனரம்மா. மகேஷ் அண்ணா ரொம்ப ஓரமா உட்காராதீங்க, பூச்சி கடிச்சிட போகுது. இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைய வெடிச்சு செதறுமாக்கும். ஏன் பிரதாப் மோகன் அண்ணா வணக்கம் வணக்கம். ஐயோ ஆண்டவா, இப்போதான் ஜெயா அண்ணா லைவ்ல உப்புமா பத்தி பேசிட்டு வந்து. அக்கா வாரேன் இருங்க. ஓ போயிட்டா போயிட்டு போயிட்டா. அக்ஷயா சிஸ்டர் நாற்காலி எல்லாம் வேண்டாம், ஏற்கனவே முக்காலியில தான் உட்கார வச்சிருக்கேன். முக்காலியில தான் உட்கார வச்சிருக்காங்களா? அப்படியா? விஷம் விஷம் அம்புட்டு விஷம். என்ன மாதிரி அக்கா ஏமாத்தி போட்டாங்க, என்ன பண்ண? என்ன மாதிரி அக்கா, நானும் வெடிக்க மாட்டேன், ஜெயித்து காட்டுவேன். கண்டிப்பா கண்டிப்பா. ம் மகேஷ் அண்ணா முக்காலி அது பழையது, பார்த்து உக்காரு. வீட்டோட மாப்பிள்ளையா கூப்பிட்டுருக்காங்க, அப்பயே போயிருக்கலாம். விதி எங்க விடுது? விதி எங்க விடும்? அது விட்டாலும் நம்ம அடங்க மாட்டோமே, நம்ம தான் அதிக பிரசங்கியாச்சே. என்னையவே பழசுன்னு தான் சொல்றாங்க வீட்டுல, என்ன செய்ய? மகேஷையே பழசுன்னு சொல்லிட்டாங்களா? பாவத்தை. ஆ கல்யாணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சுல, அப்புறம் பழசுதான். தினம் புதுசா? கல்யாணம் ஆயிடுச்சுனாலே நம்ம கிட்டத்தட்ட எக்ஸ்பீரியா ஆன மாதிரி.